வணக்கம் நண்பர்களே, இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா தாரமங்கலம் தாங்க போயிட்டுருக்கேன். அங்கே என்ன வேலைன்னு கேட்குறீங்களா? அங்கே தாங்க என்னோடய குலதெய்வம் இருக்குது. அங்காள பரமேஸ்வரி தாங்க என்னோடய குலதெய்வம். தாரமங்கலம் பஸ் நிலையத்திலேருந்து சரியாக 4 கிலோமீட்டர் தொலைவில் தொடசம்பட்டி போகிற வழியில் அமரகுந்திங்க. அந்த ஊரில் தாங்க எங்கள் குலத்தை காக்கும் குலதெய்வம் குடி கொண்டு இருக்குது. தாரமங்கலத்தில் இன்னொரு முக்கியமான பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. அதுதாங்க கைலாசநாதர் கோயிலுங்க. ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு அற்புதமான சிற்பக்கலைகள் நிறைந்து இருக்கின்ற ஒரு அற்புதமான கோயிலுங்க. அந்த கோயில் வந்து நம்ம பஸ் நிலையத்தில் அருகிலேயே அந்த கோயில் வந்து இருக்குங்க. மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பாக குலதெய்வம்னு ஒரு தெய்வம் கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம குலத்தை காக்கின்ற தெய்வமும் அதுதான், குடும்பத்தை காக்கும் தெய்வமும் அதுதான். இதாங்க எங்களுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி கோபுரத்தை நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். ரொம்ப எளிமையான கோயில் தாங்க, ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு கோயிலுங்க. மற்ற தெய்வங்களை நாம் கும்பிட்றோமோ இல்லையோ, ஆனால் நம்ம குலத்தை காக்கின்ற குலதெய்வத்தை கண்டிப்பாக மாதம் ஒரு தடவையோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை முடியல அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம குடும்பத்தோட அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும்.
மறுபடியும் எதுக்கு வர?
நமக்கு பிடிச்ச தெய்வங்களை கும்பிடுறது அது இஷ்ட தெய்வங்க. ஆனால் குலதெய்வத்தை கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் போய் கும்பிட்டே ஆகணும். ஏன்னா நம்ம குலத்தை செழிக்க வைக்கின்ற, நம்ம குழந்தைகளை காப்பாற்றுகின்ற, நம் சந்ததிகளை காலங்காலமாக காக்கின்ற ஒரு குலதெய்வமாக இருக்கக்கூடியது தான் அந்த குலதெய்வம். அதை கண்டிப்பாக வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான தெய்வம். குலதெய்வங்கிறது நம்ம அப்பா அம்மா மாதிரிங்க. எப்படி நம்ம கஷ்டத்தையும் ஒரு இன்னல்களையும் ஒரு பிரச்சனைகளையும் நம்ம அப்பா அம்மாக்கிட்ட சொல்லி நம் வேதனைகளைய தீர்த்துக்கிறோமோ, அதே மாதிரி தாங்க நம் பிரச்சனைகளை, நம் கஷ்டங்களை, நம் வேதனைகளை இந்த குலதெய்வக்கிட்ட நான் வந்து முறையிடும்போது அந்த குலதெய்வம் கண்டிப்பாக அதை காத்து நல்ல அருள் புரியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குலதெய்வந்தாங்க.
நிறைய பேர் செய்கிற தவறு என்னன்னா, தன்னுடைய குலதெய்வத்தை வந்து மறந்துடுவாங்க. குலதெய்வத்தை வந்து கும்பிட மாட்டாங்க. நமக்கு என்ன தெய்வம் பிடிச்சிருக்குதோ அந்த தெய்வத்தை போய் கும்பிடுவாங்க. அந்த தெய்வத்தை இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. தான தர்மங்கள் பண்ணுவாங்க, நன்கொடை கொடுப்பாங்க, அன்னதானம் வழங்குவாங்க. அதெல்லாம் செய்யுங்க, தாராளமாக செய்யுங்க. அதில் வந்து எந்த தவறுமே கிடையாது. ஆனால் நம்ம குலத்தை காக்கின்ற தெய்வத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சக்தி மற்ற தெய்வத்துக்கு வந்து இருக்குதாங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறிதாங்க. நமக்கெல்லாம் ஹெட் ஆஃபீஸ் மாதிரி இருக்கிறது நம்ம குலதெய்வம் தாங்க. அதை கண்டிப்பாக நம்ம மறக்கக்கூடாது. கண்டிப்பாக அதை வந்து கும்பிடணும். அந்த தெய்வத்துக்கு பிறகு தான் மற்ற தெய்வங்கள் எல்லாம். அதே மாதிரி நம்ம தமிழர் பண்பாட்டுக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் திருமணம்னு ஒன்று நிச்சயிக்கப்படும் போது அந்த முதல் பத்திரிக்கை வந்து குலதெய்வத்துக்கிட்ட கொண்டு வந்து வச்சு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போய் தாங்க மற்ற இடங்களுக்குள்ள பூரா சொந்தத்துக்கு, நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த பத்திரிக்கை வைப்பாங்க. கண்டிப்பாக அந்த முதல் பத்திரிக்கை, முதல் மரியாதை, முதல் பத்திரிக்கை அந்த நம்ம குலதெய்வத்துக்கு தாங்க செய்வாங்க. இது வந்து நம்ம தமிழருடைய பண்பாடு. எல்லா தமிழர் வீடுகளையும் இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை வந்து வச்சுருக்காங்க. இதுதாங்க பதி. குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இந்த பதியை வந்து கும்பிட்டுட்டு தாங்க நாங்கள் வீட்டுக்கே கிளம்புவோம். இந்த பதிக்கு மஞ்சளும் குங்குமத்தையும் வாங்கிட்டு வந்து போடுவாங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் தாங்க. இங்கேயும் தன்னுடைய குறைகளை, தன்னுடைய வேண்டுதல்களை நிறைய மக்கள் வைப்பாங்க. சரிங்க, நான் திருப்திகரமாக கும்பிட்டேன். நீங்களும் ஒரு கும்பிடு போட்டுக்குங்க.